அனைவருக்கும் தமிழ் வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் யுனிக் அகாடமியின் தமிழ்ச்சோலையாம் இந்த கவியரங்கத்திலே நான் செம்மொழி வாழ்க, செம்மொழி வாழ்கிறதா வாழுமா என்ற ஐயமில்லாமல் செம்மொழி என்றும் வாழும், இன்று நாளை என்றுமே வாழக்கூடியது. நேற்றில்லை இன்றில்லை நாளையும் அது இல்லை என்று எண்ணாது வாழுகின்ற செம்மொழி, அந்த மொழியை வாழ்க வாழ்க என வாழ்த்த விரும்புகின்றேன். செம்மொழியான நம் தமிழ் மொழி வாழிய வாழியவே, தன்னேரில்லாத தனித்தமிழ் வாழிய வாழியவே, வையத்து உயர்மொழியாம் தமிழ்மொழி வாழிய வாழியவே, வையத்து உயர்மொழியாம் தமிழ்மொழி வாழிய வாழியவே, வன்மை பொருந்திய வண்ண தமிழ்மொழி வாழிய வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. எங்கும் புகழ் வளம் தங்கி பெருகும் தமிழே வாழ்கவே. முத்தமிழே சொற்பதமே தெவிட்டா தமிழே நீ வாழ்கவே. முத்தே பவளமே பொற்சுடரே தமிழே வாழ்கவே. பார்போற்றும் தமிழே கவித்தேனே வாழியவே. பார்போற்றும் பைந்தமிழே கவித்தேனே வாழிய வாழியவே. பரந்த உலகினிலே சிறந்த தேன்மொழியே வாழிய வாழியவே. பாவலர் படைப்பில் நூல் பலவான தமிழே நீ வாழ்கவே. பாவலர் படைப்பில் நூல் பலவான தமிழே நீ வாழ்கவே. வண்டமிழே ஒண்டமிழே இளநங்கையே நீ வாழ்கவே. கன்னித் தமிழே கற்கண்டே அற்புதமே நீ வாழ்கவே. அகத்தினில் இனமொழி உணர்வே அழகே நீ வாழ்கவே. ஆதி மொழியே அருமை தமிழே நீ வாழ்கவே. ஆழி பெருவள்ளத்தில் நீந்தி வந்த தமிழே நீ வாழ்கவே. தமிழ் பேசும் எல்லாரும் தமிழினமே செம்மொழியே நீ வாழ்கவே. தமிழ்நாட்டின் செங்கரும்பே தமிழே நீ வாழ்கவே. அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வளர்க்கும் செம்மொழியே நீ வாழ்க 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 வளர்கவே. நான் நம் நமது தாய்மொழி தமிழ். எங்கெங்கும் எந்நாட்டிலும் ஒரே வார்த்தை தமிழில் உள்ளதென்றால் அது தமிழ் மொழி மட்டுமே. தமிழ் இல்லை தமிழ் எங்கும் வளருமா வளராதா என்றெல்லாம் ஐயமில்லை. அன்று முதல் இன்று வரை தமிழ் ஒலிக்கும் உலகமெல்லாம். அந்த சொல் என்ன சொல் தெரியுமா? அம்மா, மா அல்லது அம்மா. இந்த ரெண்டு வார்த்தை அனைத்து தென்னிந்திய மொழிகளிலும் சரி, வட இந்திய மொழிகளிலும் சரி, ஆங்கிலத்திலும் மா என்று தான் அழைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அழியாத தமிழ் வாழ்க வாழ்க வளர்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.